2 நாளாக சளி பிடிச்சிக்கிட்டு பேச முடியல. இருந்தாலும் துருதுருப்பு சும்மா இருக்க விடுதா வீடியோ போட்டுகிட்டே இருக்க சொல்லுது. என்ன பண்ணுறது, நாளைக்கு பொழுது நம்ம இருப்போமான்னு தெரிய மாட்டேங்குதுல்ல. அதனால் அந்த நிமிஷத்தை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்ற அந்த எண்ணம் தான். இந்த மாயம் ஸ்டூடியோ கார்த்திக் குமார் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த பையன். இப்போ யதார்த்தமாக பார்த்தேன், கோல்டு பட்டன் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு அது ஒரு பில்டப் வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் போடுறேன், ஓட விட்டுருப்பேன். ஏன்னா இன்னொருத்தவங்க வீடியோ நம்ம சுட்டு போடக்கூடாது. யூடியூப்பு ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்காண்டியே நான் கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. அந்த வீடியோவை கனெக்ட் பண்ணாமல் நம்ம பேசினாலும் அது சுவாரஸ்யமாக இருக்காது. இந்த பையனோட 2-3 வீடியோ எனக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். நிறையா வீடியோ அவன் போடுவான், ஆனால் பார்க்க மாட்டேன். தலைப்பு மட்டும் அப்படியே நான் மாதிரி தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது வர்றது தான். சரியான புருடா பண்ணேன். இவனும் வந்து மதன் கௌரி மாதிரி தான். கூகுளில் சர்ச் பண்ணி ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து பேசுகிறேன்னா செட்டாக பேசுகிறாங்க. மதன் கௌரிக்கு பின்னாடி ஆள் இருக்கான்னு தெரியாது. அதிகபட்சம் மதன் கௌரி வெறும் பேசுவார், அதுக்கு ரொம்ப கிளிப்பிங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணாமல் ஃபஸ்ட்லேயே அப்படி தான். இப்போ கடைசியாக எதுவும் போடுறாரு என்னன்னு சரியாக தெரில. நான் நம்மெல்லாம் கவனிக்கிறதில்ல, எப்பயாவது கவனிக்கிறது தான். இந்த பையன் ஒரு திகில் படம் சொல்கிற மாதிரியே எடுத்த உடனே கொஞ்சம் ஒரு மாதிரி குரல், அப்புறம் ஒரு மியூசிக் வரும், அப்புறம் மறுபடியும் சைடில் ஸ்க்ரீன் வரும். நியூஸ் சேனலில் காட்டிக்கிட்டு இருப்பாங்களே, இங்கே மழை பெய்ய போகுது, இங்கே இடி இடிக்க போகுதும்பாங்க, இந்த இடத்துல கரெக்டாக நிலநடுக்கம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த ஸ்க்ரீனை காட்டி காட்டி பேசிகிட்டு இருப்பாங்களே, அதே மாதிரி இந்த பையன் ஸ்க்ரீனை காட்டி காட்டி பேசிகிட்டு இருப்பான். மதன் கௌரிக்கு இந்த பையனுக்குள்ள வித்தியாசம் அதுதான். மதன் கௌரி கட கட கடன்னு பேசி நம்ம மூஞ்சி பார்த்து அப்படியே அமைக்காமல் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பையன் ஸ்க்ரீனை காட்டி காட்டி ஒரு திகில் படம் காட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்துட்ருப்பாரு. நிறைய பொய் இருக்கும் இந்த பையன் பேச்சில். ரெண்டாவது என்ன மாதிரி வரையற இல்லைன்னா நான் வேறு, அந்த பையன் வேறு. நான் வந்து நான் என்னோடய அனுபவத்தை தான் நான் வரையறை இல்லாமல் பகிர்ந்துக்கிறேனே தவிர தேவையில்லாமல் என்னத்தை எடுத்துகிட்டு வந்து பேசுறதில்ல. திடீர்னு இவன் சாமியார் பற்றி அதையும் திகில் படம் மாதிரியே சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்புறம் எதை வேறு ஏதாவது ஜெயிச்சவங்க பற்றி, அரசியல் பற்றி, சினிமா பற்றி, கிரிக்கெட் பற்றி, எதை பற்றியாவது பேசிகிட்டு இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். இவன் ஒரு கூகுள் தான். ஒரு தடவை எனக்கு ரொம்ப காண்டாச்சு இந்த பையன் பேசுனது. என்னதுன்னா, ஒரு யூடியூபருக்கு வந்து ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் வந்துருந்துச்சான். அவங்க வாழ்க்கையே போச்சு. அவங்க யூடியூபர்னால் அவங்க ஒரு நார்மலான, இப்போ நம்ம யூடியூபர் ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனங்க கோடி பேர் இருக்காங்க. யூடியூபர் அல்லாத பார்வையாளர் ஜனங்க வந்து கோடி பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு ஒர்க் இருக்கும், எல்லாருக்கும் வீடு இருக்கும், எல்லாருக்கும் குடும்பம் இருக்கும். எல்லோரும் யூடியூபர் நம்பிக்கிட்ட உட்காந்துருக்காங்க. அப்போ யூடியூபர்னா மட்டும் தனியாக ஒரு அண்டர்லைன் மட்டும் எதுக்கு வருதுன்னு தெரில. யூடியூபர் பாவம் அப்படின்னு ஏன்டா நாங்கள் இதெல்லாம் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நீங்கள் கேட்கணும். நிறையா பேர் யூடியூபர் நான் பாவம், நான் இப்படி கஷ்டப்படுறேன். ஒரு பொண்ணெல்லாம் வந்து மண் வீட்டை போட்டு பூசி பூசி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. யதார்த்தமாக நான் எதுவும் தேடுறதே இல்லை, அது தன்னால் எனக்கு வந்து மாட்டிடும். அது என்னடா வீடியோ போட்டிருக்குன்னு பார்த்தா எல்லாமே ஷார்ட்ஸு ஃபுல்லாக இந்த வீடு இப்படி தரம் இப்படி இருக்குது, இந்த செவர் இப்படி இருக்குது அப்படின்ட்டு அந்த வீட்டை காட்டிக்கிட்டு இருக்குது. மண் வீடு தான்.
ரொம்ப என்னங்கடா சொல்ல வரீங்கன்னு தோணுது. சிலர் வந்து ஒரு பொண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா கூட ஹெல்ப் இல்லாத, அப்பா அம்மாவால் கைவிடப்பட்டேன்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட. அந்த பொண்ணு அதாவது டைவர்ஸ் ஆகிடுச்சா என்னமோ போல், யாரோ ஒருத்தர் லைட்டாக பார்த்துக்கிறாங்க போல். அந்த பொண்ணு டான்ஸ் ஆடும் செம்மையாக, அது பேர் கூட எனக்கு மறந்து போச்சு. செம்மையாக டான்ஸ் ஆடும். 360ன்னு நினைக்கிறேன் அதோட சேனலுக்கு பேர், டான்ஸ் 360 அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பொண்ணுங்களும் இருக்காங்க. தன்னோட கஷ்டங்கள் இருந்தால் கூட மக்களுக்கு ஏதோ ஒன்று நம்மளோட டேலண்ட்டை காட்டுவோண்டா அப்படின்ட்டு. நம்ம அமீர், பிக் பாஸ் அமீர், அது மாதிரி ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கை இருக்குது. என்ன சொல்ல வந்தேன், இந்த பையன் ரொமேட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸும் ஒரு யூடியூபருக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னான்னா, சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வாழ்க்கையே போயிடும், இதயம்லாம் பாதிக்கப்படும், அதுவாக்கு இதுவாங்குச்சு. எனக்கு சரியான காண்டு. இப்போ ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்னால் அந்த நோயை பற்றி ஒரு டாக்டரை வச்சு இவன் தான் நிறைய பேர் பேட்டி எடுக்கிறேன்ல, அந்த லெவலுக்கு போயிட்டேன்ல. ஒரு தடவை எஸ்வி சேகர் கூட உட்காந்து பேட்டி எடுத்துருந்தேன். அப்போ வந்து ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்னால் நீ உட்காந்து ஒரு டாக்டர்கிட்ட கேளு, இல்லை அது சம்மந்தப்பட்டத விஷயங்களை படிச்சுட்டு வந்து பேசு, நிறைய இருக்குது. ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸு, இந்த ஐபிடின்ற பிரச்சனையும் ரொம்ப பெரிய பிரச்சனை. இந்த மாதிரி விஷயங்களை நீ அதை பற்றி உட்காந்து பேசணும். அதை விட்டு அந்த யூடியூபர் பாவம், அவங்களுக்கு ஹார்ட்டு கூட திடீர்னு இதாக கூட ஆகிடும், செத்து கூட போயிடுவாங்கன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தான். செம்ம காண்டாயிருச்சு. ஏன்னா என் தங்கச்சிக்கு கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே, 20 வருஷத்துக்கு மேலே ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் பாதிச்சு இருக்கா. வலி, மூட்டு மூட்டுக்கு வலி பிரச்சனையில் இருக்குது. ஆனால் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க, சரிங்களா. ஆனால் வலி இருக்குது. சரியான ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட்டே கொடுக்க முடியலை. ஒரே ஒரு தடவை இங்கே ஜிஹெச்சில் 6வது மாடியில் ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. இங்கே ரொமட்டாய்டு உங்களுக்கு வந்து ஆரம்ப நிலையிலேயே உங்களுக்கு அடிக்கடி காய்ச்சல் வருது, மூட்டெல்லாம் வலி இருக்குது அப்படின்னா சின்ன வயசுலேயே வந்துடுது. யாருக்கு எப்போ வரும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் கொடூரமான பிரச்சனை. அந்த ஆரம்ப நிலையிலே கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுக்கு ஓரளவுக்கு அது க்யூர் இருக்கும். இல்லாட்டி லைஃப் லாங் கஷ்டப்பட வேண்டி வரும். அந்த பிரச்சனையை அது ஒரு யூடியூபர் பிரச்சனையை அந்த பையன் பேசி முடியவே எனக்கு கஷ்டமாயிருச்சு. இது மாதிரி நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நிறைய வீடியோ இருக்கனால நான் அடிக்கோடிட வேண்டிய வீடியோவை என்னால் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் இந்த கோல்டு பட்டனை காட்டும் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. இந்த பையிங் ஃபேக்ட் ஒரு அப்பு இருக்கார்ல, முஸ்லீம் வீட்டு தம்பி, அவர் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சில்வர் பட்டன் சொல்லிட்டு இந்தா இதோ சில்வர் பட்டன் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு, இது வந்து மரத்தால் செய்யப்பட்டது அப்படின்னாரு. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அந்த வீடியோவை தேடுற கிடைக்கல, ஃபுல்லாக டெலிட் பண்ணுச்சா இல்லை எந்த மூலையில் போய் ஒளிஞ்சுக்கிருச்சான்னு தெரியல எனக்கு. அப்போ நம்ம ஆசாரிதான்பா, நம்ம வீட்டில் மர வேலை தானே நம்ம பார்க்குறவங்க. அதனால சில்வர் பட்டனா, கோல்டு பட்டனா, பிளாட்டின பட்டனா, என்ன பட்டனான்னு நம்மளே செஞ்சு அழகாக செவத்தில் மாட்டிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு.
அதான் இந்த பையன் என்ன சொல்கிறான், மையம் இந்த பையன் வந்து இந்த கோல்டு பட்டன் வாங்கிட்டு இதுக்கு பின்னாடி வந்து ஒர்க் பண்ணவன் ஒரு சின்ன பையன், அவன் தான் நிறையா வேலை பண்ணியிருக்கேன் கதை சொல்லியிருக்கான். கடைசியில் சின்ன பையன் நான் காட்டுறானா என்னன்னு தெரில. அவ்வளோ பெரிய வீடியோவை காப்பி அடிக்கவே எனக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் வந்து இந்த பையன் பேசுகிறது 100% கரெக்டு, 100% உண்மைன்னுலாம் சொல்ல முடியாது. 50-50 தான். பில்டப் பண்ணி அவங்களுக்கு ஒரு சினிமா மாதிரி காட்டிகிட்டு இருக்கான், அவ்வளோதான். எல்லாம் புழுகுனி பயலுக தான் முன்னாடி நிற்கிறது. ஏன்னா நமக்கு அது தேவைப்படுது, அப்படியே அந்த ஃபீலிங். எல்லாருமே கேம் விளாண்டு பழகுன ஆளுங்கள்ல, வீடியோ கேம் விளாண்டு விளாண்டு மைண்ட் அப்படியே இருக்குது. கிளியர் கட்டாக சொல்லணும் ஒரு விஷயம். இப்போ நான் நிறைய விஷயம் பேசுகிறேன், பூடகமாக பேசுவேன், எனக்கு அது பழகி போயிடுச்சு. அதை வந்து அப்படியே ஏதோ லூஸ் மாதிரி வளருது, அப்படி ஆயிடுது. நிறைய நேரம் பாருங்கள், நான் ஒரு விஷயம் பேசுகிறதுக்கு வந்துட்டு 2 விஷயம் 3 விஷயம் பேசிகிட்டு இருப்பேன்.
நாங்க கண்டிப்பா கேம்ப் ஃபயர் செலிப்ரேஷன்ல ஈடுபடுவோம் நம்பிக்கை ஆழமா வச்சோம். அதான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சோ சிம்பிள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், நாங்க அந்த ஸ்டிங்கை மேக் பண்ணும்போது 1 மில்லியன் டார்கெட் வச்சு தான் மேக் பண்ணோம். இப்போ அடிச்சிட்டோம் அந்த டார்கெட்டை. சோ அந்த பிஜிஎம்ல நெருப்பு சவுண்ட் இதனால் வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வருஷமா கேட்டு இருந்துச்சுல, அதுக்கு காரணம் இதுதான். இப்போ அதை நாங்க சாத்தியப்படுத்திருக்கோம். அதனால தான் இந்த கேம்ப் ஃபயர் கூடவே இந்த செலிப்ரேஷனை உங்களோடு, ஓகேவா? இது ஆக்சுவலா உங்களால கிடைச்ச வெற்றி. அதனால உங்களோடு சேர்ந்து நாங்க ஃபுல்லா செலிப்ரேட் பண்ண போறோங்க. சோ மக்களே, let's celebrate our victory. நாம ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க அந்த கோல்டு பிளே பட்டனை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நீங்க தான் ஆசைப்பட்டீங்க. ஏன்னா ஏன்பா தூங்குறா இல்லையா, என்ன தொடர்ந்து வீடியோவா போட்டுக்கிட்டே இருக்க. இப்ப இதை தொடர்ந்து இந்த ஒரு குறிப்பிட்ட லெட்டரை உள்ள வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா இந்த சொல்றாருங்க, அதாவது கான்டென்ட் இருக்குல்ல, அதுல குறை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அந்த சேனல் பண்ண முடியுது. இதுக்கெல்லாம் மேல எடிட்டிங், அதாவது ஷார்ட்ஸ் இருக்கு பாருங்க, நம்மளோட 4 சேனல்ஸ்ல நீங்க பாக்குற ஷார்ட்ஸ் எல்லாம் அது சின்ன பையன் கட் பண்றதுதான். இதுக்கெல்லாம் மேல சொல்றதா இருந்தா கேப்ஷன் கொடுக்கறது ஒரு கலைன்னு சொல்லுவாங்க. அதையும் பையன் சூப்பரா பண்றாப்ல. இதோட சேர்த்து SEO search.
Periyar சொல்கிறது தாங்க, யார் சொன்னாலும் நீயா ஒரு தடவை தேடி பார்த்து உண்மை அறிஞ்சுக்கோ. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம் கிடைச்சாலும் அதை கூகுளில் தேடுறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் இவ்வளோ எனக்கும் ஒரு வயசாகிட்டனால என்கிட்ட அனுபவம் இருக்குது. நிறைய புத்தகம் படித்தது மட்டும் இல்லை, நிறைய நிறைய வச்சுருக்கேங்க. அதுக்கு மேலே கூகுளில் நான் வந்து நிறைய ஒரே டாப்பிக்கை வச்சு 10 தடவை 10 விதமாக தேடுவேன். தேடி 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 யார் யார் என்னென்ன போட்டிருக்கான்னு ஒவ்வொரு ஆர்டிக்கலாக எடுத்து எடுத்து படிப்பேன். மெயினாக எனக்கு ஹிந்துவில் நியூஸ் வந்தால் ஹிந்து நியூஸ் நான் இந்து நியூஸ் நான் நம்புவேன். அதில் ஏதாவது ஆர்டிக்கல் வந்தால் எடுத்துப்பேன். அது மாதிரி நான் எந்த ஒரு நியூஸுமே வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க மாட்டேன், ஆர்டிக்கலாக தான் தெரிஞ்சுப்பேன். இந்த இங்கிலீஷ் தெரியாதனால நமக்கு இன்னும் கொஞ்சம் விரிவாக தெரிஞ்சுக்க முடியல. அதுக்கு மேலே என் பொண்ணுங்க கிட்ட கேட்பேன். மூத்த பொண்ணுகிட்ட நான் கேட்டேன்னா அது எனக்கு நிறைய சொல்லும். அதுக்கு பயங்கரமாக நாலேஜ் இருக்குது. ஏன்னா அதை IAS தேர்வு எழுதணும்னு சொல்லி நாங்கள் தயார்படுத்துறதுனால அந்த பொண்ணுக்கு நாலேஜ் செம்மையாக இருக்கும். அதனால அதுக்கிட்ட கேட்டுப்பேன். அந்த மாதிரி நானே எந்த ஒரு விஷயத்தையும் நம்ப மாட்டேன்.
பார்ப்பேன். சில நேரம் இந்த பசங்க யூடியூப் பசங்க ஏமாற்றிடுவாங்க. யாராவது போடுறதுல கொஞ்சம் மயங்கிடுவேன், நல்லா இருக்கே அப்படின்னு புல்லரிச்சிருவேன். அப்புறமாட்டி அடுத்தடுத்த இதில் பார்த்தா சாயம் வெளுத்து போயிடும். நீல சாயம் வெளுத்து போச்சு, டும் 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 டும், ராஜா வேஷம் களைஞ்சு போச்சு, டும் டும் டும்னு ஆயிரும். நான் கண்டுபிடிச்சிருவேன். அது ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன். ஃபஸ்ட்டு தடவை தான் நமக்கு ஒரு மயக்கம் வரும், புதுசாக பார்க்கும், அப்புறம் தெரிஞ்சிடும் நமக்கு. அந்த மாதிரி நிறையா யூடியூப் சேனல்லேருந்து நான் தெளிஞ்சிருக்கேன் எல்லா விஷயத்தையும். அது மாதிரி நீங்களும் யூடியூப், எந்த யூடியூப் பார்த்தாலும் சரி, அது ரெண்டாவது அவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு தெரியாமல் கமெண்ட்டில் கதறக்கூடாது. நம்ம கமெண்ட் பண்ணுறது ஒரு ஒர்த்தாக இருக்கணும். சும்மா திட்டுறது, அந்த யூடியூப் போட்டவரை உடனே தலையில் வச்சு கொண்டாடுறது, இல்லை அவங்கள கழுவி ஊற்றுறது, எதையுமே செய்யக்கூடாது. ஒரு யூடியூப் போட்டாங்கன்னா அதை கொஞ்சம் நம்ம ஜீரணம் பண்ணணும். நம்ம நிறையா பார்க்குறதுனாலேயே எந்த செய்தியும் மண்டையில் ஏற்றிக்கிற மாட்டோம். கொஞ்சம் பார்க்கணும். அதுக்கப்புறம் அதை சில விஷயங்கள் நமக்கு அதிர்ச்சியாகவோ புதுசாகவோ இருந்துச்சுன்னா அதை பற்றி தேடி தெரிஞ்சுக்கணும். முக்கியமான செய்தி இப்போ அதை பற்றி நான் இன்னும் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், இது உண்மையான்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்னா நம்மளாக தேடி படிக்கணும். ஒரே ஆள் செய்தியை மட்டும் எடுத்துக்காமல் நிறைய தேடணும்னா கண்டிப்பாக கிடைக்கிது, விதவிதமாக கிடைக்கிது. அது ஒரு நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு யூடியூபர் சொன்ன விஷயமே திரும்ப திரும்ப எல்லாத்துலேயும் இருந்துச்சுன்னா அது உண்மையான செய்தியாக இருக்கலாம். இல்லை மாறுபட்ட கருத்துக்கள்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக அதை யோசிக்க வேண்டியதாக இருக்கும். நிறைய நேரம் எந்த யூடியூபருமே அவங்களோட சொந்த கருத்தை, இப்போ நானே இருக்கேன்னா என் சொந்த கருத்து தான் நான் நிறையா பேசிகிட்டு இருக்கேன். நான் வந்து யூடியூபர் கிடையாது, அது அப்போக்கப்போ நான் சொல்லிக்கிறேன். இதை யூடியூப்க்கு அதுக்கு வேறு போயிடும். ஏண்டா ஏண்டி என் வீட்டு சேனலில் உட்காந்துக்கிட்டு நீ ஏனே இப்படிலாம் சொல்லுவியா அப்படின்னு. அதனால தான் அவங்க அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நம்ம ஒரு ஓரமாக கோயிலில் பிச்சைக்காரங்க மாதிரி தான் உட்காந்துருக்கேன். நல்ல வேளை ஏதாவது காசு கிடைக்குமா நான் இதில் உட்காரல, அப்படி இருந்தால் நான் சோர்ந்து போயிடுவேன். ஆத்ம திருப்தி, ஏதோ நம்மளும் வாழ்ந்துட்டு போகிறோம்பா அப்படின்ற அந்த ஆத்ம திருப்திக்காண்டி இருக்கிறதுனால மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்குது. என்ன ஒரு சின்ன வருத்தம்னா நம்ம சொல்ல வர்ற செய்தி என்ன ரொம்ப அவசியமானது தானே பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்ன செய்கிறது, எனக்கு வந்து அலிபாபா 40 திருடர்களை வரும்ல, என்னென்னமோ அல்லக்கா என்ன பொண்ணுதான்ற மாதிரி அது ஒரு இதுவாக கொண்டு போக தெரில. Good night, good night.